அதை போல இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த உம்மா வாப்போட பதுவா யாருக்கு கிடைக்குமோ, இந்த உம்மா வாப்பாவை யாரு மதிக்கலையோ, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்தை யாரு கொடுக்கலையோ, அவங்களோட பதுவா கிடைக்குமெண்டா அவரோட வாழ்க்கை சீரழிஞ்சு போயிட்டு. ஒரு மனிதர் இருந்தார், அவருடைய பேர் ஜுரைஜ். ஜுரைஜ் சிறந்த ஒரு வணக்கசாலி. இருபத்தி நாலு மணித்தியாலமும் அவர் அவருக்கென்று ஒரு மஸ்ஜிதை கட்டி வச்சிருந்தார், ஒரு கூடாரம். எப்பயுமே அதுக்குள்ள அவர் அமல் தான், இபாதத் தான், எப்பயுமே இபாதத். ஒரு நாள் சுன்னத்தான தொழுகை தொழுது கொண்டிருக்கிறாங்க. உம்மா வெளியே வந்து ஜுரைஜ் என்று கூப்பிட்டான். இவர் தொழுகையிலிருந்து யோசிக்கிறார், யா அல்லாஹ், நான் தொழுகையில இருக்கிறேன், என் உம்மாவும் என்னைய கூப்பிடுறாங்க, உம்மாக்கு பதில் சொல்லி நான் தொழுகையை முறிச்சு போகவா இல்லாட்டி தொழவா என்று யோசிச்சு கொண்டு இல்ல தொழுவோம் என்று தொழுகிறான். திரும்ப தாய் ஜுரைஜ் என்று கூப்பிடுறான். திரும்ப உம்மாட உம்மாட அழைப்புக்கு பதில் சொல்றதா, தொழுகையை நான் முறிச்சு கொண்டு தொழுகையை விட்டுட்டு போறதா, என்ன செய்யற? பதில் சொல்லல, தொழுது கொண்டே இருந்தார். மூணாவது தடவை உம்மா ஜுரைஜ் என்று கூப்பிடுறாங்க, அப்பையும் தொழுது கொண்டே இருந்தார். உம்மோட உள்ளத்துல ஒரு ஆத்திரம் வந்துருச்சு. இவன் பெரிய தொழுக தொழுகை இபாதத்தில் இருக்கிறான், நான் கூப்பிடுறேன், இந்த பேச்சுக்கு இவன் பதில் கொடுக்கலையே என்று சொல்லிட்டு அந்த தாய் சொல்றா, யா அல்லாஹ், இவனை ஒரு விபச்சாரிட மூஞ்சில முழிக்காம இவனை மூத்தாக்காது. அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? அவர் தொழுதுகிட்டு இருந்தார். அல்லாஹ்வுக்காக நெருக்கமான அமல்ல இருக்கிறார். இப்ப தாயுடைய அழைப்பு வருது, இவர் பதில் சொல்றார் இல்ல. இன்னைக்கு எங்க எத்தனையோ பேர் போன்ல படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், கேம் விளையாடிட்டு இருக்கிறான். அந்த நேரம் உம்மா ஏதோ ஒரு அவசரத்துக்கு கூப்பிடுறாங்க, இருங்க அம்மா, உங்களுக்கு விளங்குது இல்லையா, உங்களுக்கு மூளை இல்லையா, எவ்வளவு பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொல்லிடுறான். இவருக்கு சில நேரம் அந்த உம்மா பதுவா செஞ்சா எவ்வளவு ஃபாஸ்டா பலிக்கும், எவ்வளவு வேகமா பலிக்கும். உம்மா ஒரு அவசரத்துக்கு கோல் எடுக்கிறாங்க, சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள். இவர் பேசிக் கொண்டிருக்கிறார், அவர் விளையாடி கொண்டிருக்கிறார். அந்த நேரம் உம்மோட போனுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்காம அதை கட் பண்றார், அதை கணக்கெடுக்காம இருக்கிறார், அந்த அழைப்பை மதிக்கிறார் இல்ல. மனசு நொந்து அந்த உம்மாவோ வாப்போ பதுவா செஞ்சா அப்படி இருக்கு. அவ்வளவு பெரிய வணக்கசாலிக்கு அந்த பதுவா கபூல் ஆகுது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய விபச்சாரம் செஞ்ச ஒரு பெண் ஒரு குழந்தையோட நிக்கிறா. ஊர் மக்கள் சொன்னாங்க, உனக்கு எப்படி குழந்தை, நீ திருமணம் முடிக்கலையே. இவ சொன்னா, இந்த குழந்தைக்கு தந்தை இந்த வணக்கசாலி ஜுரைஜ் என்று சொன்னான்.
மக்களுக்கு இதை கேள்விப்பட்டதோட ஒரு கோபம் வந்துருச்சு. நாங்க இவரை பெரிய அவுலியான்றோம், வணக்கசாலி என்றோம். சிலவங்க அப்படித்தானே, தீர விசாரிக்கிறல்ல, ஒரு விஷயம் கேள்விப்பட்டதோட முடிவு எடுத்துருவான். வந்து இவருடைய எல்லா கூடாரத்தையும் உடைச்சி இவரை வெளியெடுக்கிறான். அந்த விபச்சார பெண்ணை இவர் கண்ணால பார்க்கிறார். அது வரைக்கும் எந்த பாவத்தையும் பார்க்காதவர், செய்யாதவர், கேட்காதவர் ஒரு விபச்சாரியுடைய முகத்துல முழிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. இப்ப கேட்கிறாங்க, இந்த குழந்தைக்கு தந்த நீயாமே, என்ன ஆச்சரியம், இந்த பெண் யார் என்றதே எனக்கு தெரியாது அவர் சொல்றார். கடைசியில் ஏதோ ஒரு வலியுள்ளாவாக இருக்க வைத்து அல்லாஹ் அந்த குழந்தையை பேச வைக்கிறான். அந்த குழந்தை சொல்லுது, இவர் இல்லை என்ற வாப்பா, இந்த ஆட்டுடையன் தான் என்ற வாப்பா என்று சொல்லு.